ஹலோ வியூவர்ஸ், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது நவராத்திரி கொலு. அம்மா வீட்டுக்கு பக்கத்துல இருந்த கோயில்ல வந்து கொலு வைப்பாங்க எப்பவுமே. இந்த வருஷமும் அதே மாதிரி ரொம்ப ரொம்ப அழகா வச்சிருந்தாங்க. ஸோ அதனுடைய வீடியோ தான் இது. அதை ஜஸ்ட் உங்க கூட ஷேர் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து கொலு ரொம்ப பிடிக்கும். அதுலயும் வந்து அதுக்குள்ளார இருக்கிற ஒரு ஒரு பொம்மைகளையும் நான் வந்து நின்று வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருப்பேன், என்ன மாதிரியான பொம்மைகள் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி. இது பாருங்க, செட்டியார் பொம்மை. முன்னாடி வந்து அப்படியே கடை மாதிரி ஒரு மளிகை கடை, ஃப்ரூட்ஸ் கடை, அதெல்லாம் சேர்த்து வச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இது வந்து ஒரு செட்டப்பு. அடுத்தது வந்து பாருங்க, கிருஷ்ணலீலா. ஒவ்வொன்றுக்குமே வந்து பேர் வச்சிருந்தாங்க. அது பாக்குறதுக்கு உண்மையிலேயே ரொம்ப அழகா இருந்தது. நான் வந்து சின்ன வயசுல எங்க பாட்டி கூட வந்து அடிக்கடி இந்த மாதிரி நவராத்திரி கொலுக்கு வந்து பாட்டி கூட்டிட்டு போவாங்க. பாட்டியோட ஃப்ரெண்ட்ஸ் வீட்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு பேர்த்து வீட்டுல வந்து கொலு இருக்கும். நான் மெயினா போறதே வந்து பாத்தீங்கன்னா இந்த கல்யாண சீரு, அதுக்கப்புறம் வளைகாப்பு, அப்புறம் மாப்பிள்ளை அழைப்பு, இந்த மாதிரி தனித்தனியா ஒரு ஸ்டோரி மாதிரி அந்த ஒரு ரொம்ப அழகா இருக்கும் அந்த இந்த செட்டு பாக்குறதுக்கே. அதுக்காகவே நான் போய் உட்காந்து பாத்துட்டு இருப்பேன். ஆஹ் கொஞ்சம் பெருசானதுக்கு அப்புறம் பாத்தீங்க அப்படின்னாக்கா பாட்டெல்லாம் பாட சொல்லுவாங்க. எல்லாம் பாட்டெல்லாம் பாடிட்டும் வருவோம். ஆஹ் பாக்குறதுக்கு உண்மையிலேயே ரொம்ப அழகான ஒண்ணுதான் இது வந்து பாருங்க. அப்புறம் தசாவதாரம் பார்க்கலாம். கிருஷ்ணருடைய பெருமாளுடைய எல்லா அவதாரங்களையும் வந்து ஒரு சிலையா வச்சிருப்பாங்க. உம் அதுக்கப்புறம் கீழே வந்து பாத்தீங்க அப்படின்னா இமயமலை இமயமலை செட்டப்பு, அதுக்கு கீழே காடு, அதெல்லாம் வந்து உண்மையிலேயே ரொம்ப அழகா இருந்துச்சு. இது பாருங்க கடை, ஆஹ் பஞ்சு மிட்டாய் கடை, அதுக்கப்புறம் பாத்திர கடை, அதுக்கப்புறமா ஒவ்வொன்றுக்கும் அழகழகா பேர் வேற வச்சிருந்தாங்க. அழகழகா பாருங்க, செட்டியார் பொம்மை, மளிகை கடை. இது வந்து பாத்தீங்கன்னா மளிகை கடை செட்டப்பு. எனக்கு இந்த பாத்திரம் எல்லாம் ரொம்ப பிடிச்சிச்சு, அழகா இருந்துச்சு பாக்குறதுக்கே. உம் இது வந்து பாருங்க பூஜை, திருவிளக்கு பூஜை. அடுத்தது மேரேஜ் செட்டு. இதுதான் வந்து கல்யாண செட்டு. பொண்ணு மாப்பிள்ளையோட சேர்ந்து நாயனம் வாசிக்கிறவங்க எல்லாம் சேர்ந்து வந்து அப்படியே கீழே வந்து பந்தி கூட வச்சிருந்தாங்க பாருங்களேன், சாப்பாட்டு பந்தி. ரொம்ப அழகா இருந்துச்சு அது பாக்குறதுக்கு. அம்மி முதல் கொண்டு எல்லாமே இருந்துச்சு. இது வந்து சீமந்தம், வளைகாப்பு இருக்கு இல்லையா, அந்த செட்டப் அது வச்சிருந்தாங்க. கீழேயும் ஆளுகளெல்லாம் உட்கார வச்சுட்டு தீர் சீர் தட்டெல்லாம் வச்சு அதுவும் அவ்வளோ அழகா இருந்துச்சு பாக்குறதுக்கு. அப்படியே வந்து ராமாயணம், ராமர் ஸ்டோரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ராமாயணத்தை வந்து ஒரு அப்படியே லைனா ஒரு ஒரு டால்ஸா பொம்மையா வைக்க வைக்க உங்களுக்கு அந்த கதையே நமக்கு நமக்கு கதை தெரியும் இல்லைங்களா. அதனால அதுக்கேத்த மாதிரி நம்ம அப்படியே அந்த பொம்மைகளை பார்த்துட்டு வரும்போதே நமக்கு புரிஞ்சிரும், ஓகே அடுத்தது இதுதான் அப்படிங்கிற மாதிரி. ஆஹ் ராமருடைய கதை பாருங்க, அணில். அடுத்தது வந்து இவங்க ஆஹ் அவங்களுடைய கல்யாணம் வரைக்கும் வந்து அப்படியே கொண்டு வந்து முடிச்சிடுறாங்க. உம் ரொம்ப அழகா இருந்துச்சு. ஸோ இதை ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தோணுச்சு, அதனாலதான் நான் வந்து ஷேர் பண்ணேன். எவ்வளவு அழகா அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க பாருங்க, ரொம்ப பெரிய கொலுவா இருந்தது.
உண்மையிலேயே கொலு வைக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம்தான். ஏன்னா முதல்ல அஹ், பொம்மைகள் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி அதுக்கேத்த மாதிரி செட் பண்ணி ஒவ்வொரு கதைகளும் வர மாதிரி அஷ்டலக்ஷ்மிகள், அதுக்கப்புறம் தசாவதாரம் எல்லாத்தையுமே இன்க்ளூட் பண்றது மிகப்பெரிய விஷயம். அஹ் கொலு வச்சிருக்கவங்க அத்தனை பேத்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். உண்மையிலேயே ரொம்ப பெரிய விஷயங்க. கண்டிப்பா உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much for வாட்சிங்.